வணக்கம். விடியலை நோக்கி சாந்தி. இன்றைக்கி என்ன விஷயம் சொல்ல போகிறேன்னா, குரூப் 2 கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதை மாணவ செல்வங்களும் மற்றவங்களும் இதை பயன்பெற்றுக்கோங்க, அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதுறதுக்கு 6th standard புக்குங்களும் 12th standard புக்குங்களும் வாங்கி படிங்க. அதுலேருந்து தான் சில கேள்விகள்லாம் வருது அப்படின்றத சொன்னாங்க. ஏன்னா இதில் தேர்ச்சி பெற்றவங்களை பார்த்துட்டு அவங்கள என்னென்ன வேணும்னு கேட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோவை போடுறேன். திருச்சி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னா, புஷ்பராஜ் இயக்குனர் இலவச பயிற்சி மையம் அவர் BHEL பக்கம் நடத்துகிறாங்க. இவங்க வந்து குரூப் 1, 2, 3, 4 எல்லாத்துக்குமே இவங்க இலவசமாக பயிற்சி கொடுக்குறாங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு தரேன், அதையும் நோட் பண்ணிவிட்டு அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஞாயிறு காலை 9:30 மணி முதல் சாயங்காலம் 5:30 மணி வரை இவங்க ஒவ்வொரு வாரமும் இவங்க இலவச பயிற்சி கொடுக்குறாங்க. அவருடைய கான்டாக்ட் நம்பர் அப்படின்றது 9943279814. இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு அனைவருக்கும், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களுக்கும் இது கொஞ்சம் பக்கமாக இருக்கும் பிஹெச்எல்னால. திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த அனைவருக்கும் இது கொஞ்சம் பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கே போய் அணுகணும், எப்படி நம்ம பயிற்சி பண்ணணும், எப்படி எக்ஸாம் எழுதணும் அப்படின்ற நமக்குள்ளே கொஞ்சம் குழப்பங்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி இலவச பயிற்சிகள் நடக்கிறத நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எங்கள் விடியலை நோக்கி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ஷேர் பண்ணுறவங்களுக்கும் லைக் பண்ணுறவங்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.